காலம் காலமாக பொதுவாக முஸ்லிம்களுடைய மார்க்க நடைமுறைகளுக்கு தலைமை தாங்கக்கூடிய உலமாக்கள் இந்த இந்திய சுதந்திர போராட்டத்திலும் முஸ்லிம்களுக்கு தலைமை தாங்கி ஆங்கிலேயருக்கு எதிரான அடக்குமுறையை நீக்கும்படியான அந்த தூண்டுதல்களை ஏற்படுத்தி அவர்களை களத்தில் இறக்கினார்கள், போராடினார்கள், இந்த தேசத்துக்கு விடுதலையை வாங்கி கொடுத்தார்கள். அருமையானவர்களே, 1757 வங்காளத்தை ஆண்ட சிராஜ் தௌலா என்கிற மாவீரர் கல்கத்தா துறைமுகத்தில் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடத்திய பிளாசி போர் என்கிற போர்தான் இந்த இந்திய மண்ணிலே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நடந்த முதல் போர். ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவு அந்த போரில் ஏற்பட்டது. இது வட இந்தியாவிலே என்றால், தென்னிந்தியாவிலே மைசூர் வேங்கை திப்பு சுல்தான் அவர்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக 1780 செய்த போர், அதிலும் ஆங்கிலேயர்கள் தோல்வியுற்றார்கள். தென் தமிழகத்திலும் தென்னிந்தியாவிலும் வட இந்தியாவிலும் முஸ்லிம்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டார்கள். கிபி 15ஆம் நூற்றாண்டிலே வர்த்தகம் செய்வதற்காக இந்தியா வந்து காலூன்ற முயன்ற போர்த்துகீசியர்கள் முதல் 17வது நூற்றாண்டிலே இந்தியாவுக்கு வந்த ஆங்கிலேயர்கள் வரைக்கும் தொடர்ந்து வந்த ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக முஸ்லிம்கள் போர் செய்தார்கள். அதற்கு பின்னால் 1800ல டெல்லியில இமாம் ஷாஹ் வலியுல்லா தஹலவி அவர்களுடைய மகனார் அப்துல் அசீஸ் தஹலவி அவர்கள் ஒரு ஃபத்வா ஒன்றை வெளியிடுகிறார்கள். இந்தியா என்பது தாருல் ஹர்ப், இங்கே ஆங்கிலேயருக்கு எதிராக போர் செய்வது என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஈமானிய கடமை என்கிற ஃபத்வாவை அவர்கள் வெளியிடுகிறார்கள். அது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. தங்களுடைய ஈமானிய கடமையை நிறைவேற்றுவதற்காக, ஆங்கிலேயர்களை இந்த தேசத்தை விட்டு அகற்றுவதற்காக இந்தியா முழுவதும் முஸ்லிம்கள் அணிதிரள்கிறார்கள். அவர்களுக்கு உலமாக்கள் தலைமை பொறுப்பேற்று வழிநடத்துகிறார்கள். 1857 தேவ்பந்த் உலமாக்கள் லாமா காசிம் நானூத்தவி, ரஷீத் அகமது கங்கோஹி, இமாம் மஹமூதுல் ஹசன் ஷேகுல் ஹிந்த் அவர்கள் போன்ற பெரும் பெரும் உலமாக்கள் எல்லாம் சேர்ந்து ஷாம்லி இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தை தோற்றுவித்து இந்திய சுதந்திர போராட்டத்தை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள்.
அதுக்கு பின்னாலே 19வது நூற்றாண்டுல உலமாக்கள் தான் முஸ்லிம்களை தூண்டி விடுகிறார்கள், ஆங்கிலேயருக்கு எதிராக செயல்பட வைக்கிறார்கள் என்ற அந்த உண்மையை அறிந்த ஆங்கிலேயர்கள் 19வது நூற்றாண்டிலே பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்திலே ஒரு விவாதம் நடக்கிறது. அந்த விவாதத்தினுடைய கருப்பொருள் என்னவென்றால், இந்திய முஸ்லிம்களை எப்படி அழிப்பது என்று. அன்றைய பிரதமர் கிளாட்சன் என்பவர் தன்னுடைய கையிலே ஒரு திருக்குரானை எடுத்து வைத்துக்கொண்டு, இது இருக்கிற வரைக்கும் முஸ்லிம்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று அங்கே சொல்கிறார். அந்த விவாதத்தின் முடிவில் 3 விஷயங்களை முடிவு செய்கிறார்கள். அந்த திருக்குரானுடைய பிரதிகளை அழிக்க வேண்டும், அதை போதிக்கிற மதரசாக்களை மூட வேண்டும், அதை போதிக்கிற உலமாக்களை நாம் அழிக்க வேண்டும், அப்போதுதான் இந்தியாவிலே நாம் கால் ஊன்ற முடியும் என்ற முடிவு செய்து இந்தியா முழுவதும் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட திருக்குரானுடைய பிரதிகளை அவர்கள் சேகரித்து அதை அளிக்கிறார்கள். அப்போது டெல்லியிலே அதை சுற்றியுள்ள பகுதியிலே நடைபெற்று வந்த 600க்கும் மேற்பட்ட மதரசாக்களை அவர்கள் பொய்யான காரணங்களை சொல்லி மூடிவிடுகிறார்கள். 14,000 உலமாக்களை தூக்கிலே போடுகிறார்கள். டெல்லியிலிருந்து லாகூர் செல்லுகிற பாதையிலும் டெல்லியிலிருந்து மீரட்டு செல்லுகிற பாதையிலும் சாலை முழுக்க இருந்த மரங்களிலே தூக்கு கயிறுகளை மாட்டி மரத்துக்கு ஒரு ஆலிம் வீதமாக தூக்கிலிடுகிறார்கள். அந்த சாலையில் இருந்த எந்த மரமும் ஒரு ஆலிமினுடைய சடலத்தை சுமக்காமல் இருக்கவில்லை என்பதை வரலாறு வேதனையோடு பதிவு செய்திருக்கிறது. அதே போல லாகூரில் ராவி என்ற அந்த நதியில் உலமாக்களை சாக்கு மூட்டையிலே உயிரோடு உள்ளே வைத்து கட்டி அவர்களை தூக்கி அந்த ஆற்றிலே எறிந்து துப்பாக்கியாலே சுட்டு கொலை செய்கிறார்கள். அதைவிட கோரமாக பீரங்கியினுடைய வாய்ப்பகுதியிலே உலமாக்களை கட்டி வைத்து அந்த பீரங்கி இயக்குவார்கள். அதில் இருக்கிற குண்டு வெடித்து சிதறுகிற போது அதிலே கட்டப்பட்டிருக்கிற உலமாக்கள் துண்டு துண்டுகளாக சிதறுவார்கள். அவர்கள் உடலிலிருந்து புறப்படுகிற ரத்தம் மேலே சென்று கீழே வந்து பூமியை நனைக்கும். அந்த அளவுக்கு கொடூரமாக உலமாக்களை கொலை செய்தார்கள். அதன் மூலமாக இந்திய சுதந்திரத்தை அவர்கள் தடுத்து விடலாம், தமக்கு எதிரான அடக்குமுறைகளை ஒழித்து விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் இந்த காரியங்களுக்கு பிறகுதான் இந்திய சுதந்திரம் இன்னும் தீவிரமாக ஆனது.
அப்போதிருந்த உலமாக்கள் பல்வேறு இயக்கங்களை ஆரம்பித்து அந்த இயக்கங்களின் வழியாக சுதந்திர போராட்டத்தை தீவிரப்படுத்தினார்கள். 1919இல் உலமாக்கள் ஒன்று கூடி ஜம்இய்யத்தே உலமாய ஹிந்த் என்று சொல்லக்கூடிய அகில இந்திய உலமாக்களின் கூட்டமைப்பு என்கிற ஒரு வலிமையான இயக்கத்தை தோற்றுவிக்கிறார்கள். அந்த இயக்கத்தின் சார்பாக இனிமேல் நாம் ஆயுத போராட்டத்தை கைவிட்டு அஹிம்சை போராட்டத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்து அந்த அஹிம்சை போராட்டத்தை நடத்துவதற்காக வேண்டி காந்திஜி அவர்களை தேர்வு செய்து அவர்களிடத்திலே இந்த போராட்டத்தை ஒப்படைக்கிறார்கள். ஷேகுல் ஹிந்த் மஹமூத் அல் ஹசன் ரஹமத்துல்லா அலைஹி என்ற அந்த இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆலிம், தேவ்பந்த் மதரசாவினுடைய முதல் மாணவராக இருந்தவர்கள் அவர்கள்தான். தேவ்பந்த் மதரசாவினுடைய முதல் மாணவர் ஷேகுல் ஹிந்த் மஹமூத் அல் ஹசன் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் இந்த பொறுப்பை காந்திஜி அவர்களிடத்திலே ஒப்படைக்கிறார்கள். காந்திஜி அவர்களை நாட்டு மக்களுக்கு பரவலாக தெரியாது என்பதால் அவர்கள் இந்தியா முழுவதும் அவரை அழைத்து சென்று மக்களிடத்திலே அறிமுகப்படுத்தி வைத்து அவரின் மூலமாக அந்த போராட்டத்தை முன்னெடுக்க வைக்கிறார்கள். மௌலானா அப்துல் பாரி பரங்கி மஹல்லி அவர்கள்தான் காந்தி அவர்களுக்கு மகாத்மா என்கிற பட்டத்தை முதன் முதலிலே கொடுத்தார்கள். அதற்கு பிறகுதான் அவர்கள் மகாத்மா காந்தி என்பதாக அழைக்கப்பட்டார்கள். 1920இலே ஜமியத்துல் உலமா ஹிந்த் என்கிற இந்த அமைப்பு ஒத்துழையாமை இயக்கம் என்ற இயக்கத்தை நடைமுறைப்படுத்துகிறது. அந்த இயக்கத்தையும் தலைமையேற்று காந்திஜி அவர்கள் தான் நடத்துகிறார்கள். 1930இலே உப்பு சத்தியாகிரகம் என்ற தண்டி யாத்திரையை இந்த ஜமியத்தே உலமாய ஹிந்த் என்கிற அமைப்பு காந்திஜி அவர்களின் மூலமாக நடத்துகிறது. 1942இல் ஜமியத்துல் உலமா ஹிந்தினுடைய செயற்குழு கூட்டம் நடந்தபோது அந்த கூட்டத்தில் தான் முதன் முதலிலே வெள்ளையனே வெளியேறு என்கிற அந்த முழக்கம் அங்கே தீர்மானமாக போடப்பட்டது. இப்படியாக உலமாக்கள் இஸ்லாமியர்களுக்கு வழிகாட்டுதல் செய்து அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். பல்வேறு மக்களையும் அவர்கள் இணைத்துக் கொண்டார்கள். இந்திய மக்கள் அனைவரும் சாதி மத வேறுபாடின்றி தங்களுடைய நாட்டு சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்டார்கள். அதிலே மிக பெரும் பங்களிப்பை முஸ்லிம்கள் செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15வது தினத்திலே அந்த சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு வழங்கினான். நாம் பெற்ற இந்த சுதந்திரத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். இந்திய நாட்டு மக்கள் அனைவரும் சாதி மத வேறுபாடின்றி ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக மனித நேயத்தோடும் மத நல்லிணக்கத்தோடும் சகோதரர்களாக வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் உதவி செய்து, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஒருவருக்கொருவர் ஒருவருடைய கடமைகளை ஒருவர் நிறைவேற்றியவர்களாக அமைதியோடும் ஒற்றுமையோடும் இணக்கத்தோடும் வாழ வேண்டும். அதன் மூலமாக நமது இந்திய தேசம் மென்மேலும் பல்வேறு வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெற்று உலகத்தினுடைய ஒரு சிறந்த முன்மாதிரி நாடாக விளங்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த விடுதலைக்காக போராடிய நம்முடைய முன்னோர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயர்ந்த அந்தஸ்தை தந்தருள்வானாக, தன்னுடைய திருப்பொருத்தத்தை அருள்வானாக. இந்த இந்திய நாடு இறுதி நாள் வரைக்கும் ஒற்றுமையோடும் வளர்ச்சியோடும் நடைபெறுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று துவா செய்தவனாக இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.